ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு தான் நான் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். வாழைத்தோப்புலேயே நாங்கள் மல்டிப்புளாக நாங்கள் செடி கொடி எல்லாமே நட்டு வச்சுருக்கோம். வாழைத்தோப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா செடி, பப்பாளி செடி, அவரைக்கொடி, புடலங்காய், பீர்க்கங்காய் எல்லாமே நட்டிருக்கோம். நாங்கள் இயற்கையான முறையில் தான் நாங்கள் இந்த மருந்தெல்லாம் எதுவுமே போடாமல் தான் நாங்கள் வாழை மரத்தை நட்டு வளர்த்துட்ருக்கோம். அவரைக்காய் கொடி, செடி, அப்புறமா இந்த பக்கம் பூசணிக்காய் எல்லாமே வச்சுருக்கோம். ஒவ்வொரு இதுலேயுமே கொலை தள்ளி இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றி காட்டுறேன் நான். நிறைய கொலை தள்ளி இருக்குது, நிறைய பழமே வந்திருக்கு, சின்னதாக பூவும் விட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணுறேன். வாழ்வில் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் நடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். தொடங்கும் இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது பாதை முடிந்தது போல் தெரியும். நம்பிக்கை கொண்டு நடைப்பயணம் செய்தால் தொடரும் இலக்கு தெரியும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருந்தால் ஒன்றும் நடக்காது. முயற்சித்து பார்த்து கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப தேவைதான். அதனால் யோசிக்காமல் உங்களுக்கு தோன்றதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கிடைச்சா வெற்றி, இல்லைன்னா அனுபவம். ரெண்டுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். அனுபவம் இல்லாமல் வாழ்க்கையை வாழவே முடியாது. அதேமாதிரி வெற்றி இல்லாமல் வாழ்க்கை வாழ முடியாது. ஏதாச்சும் சின்ன ஒரு வெற்றியாவது ஒவ்வொருத்தரும் கண்டிருப்பாங்க அவங்கவுங்க வாழ்க்கையில். இங்கே பார்த்தீங்களா, புடலங்காய், பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது, புடலங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பக்கம் பப்பாளி செடி எல்லாமே நாங்கள் மிங்கிள் பண்ணி நட்டிருக்கோம். பீர்க்கங்காய் குட்டி குட்டியாக வந்திருக்கு. வாழைக்குலை நிறைய தள்ளியிருக்கு மரத்தில். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும், அற்புதங்களும் நடக்கும். ஆனந்தமாக இருங்கள், எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்குமே இருக்குது வாழ்க்கையில் கஷ்டம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க பழகுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.